வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இந்த தேர்தலையில நான் ஜெயிக்கலன்னா ஆயிரம் ரூபாய் கட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாரு முதலமைச்சர். ஆயிரம் ரூபாய் வந்து தான் இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாத சனம் செத்தா கிடந்தது. இன்னைக்கு காசு வாங்கினேன், இன்னைக்கு என்ன எனாம போட்டுட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம அந்த பத்து ரூபா காசு நம்மளால சம்பாதிக்க முடியாது?
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அராஜகம், கொலை, கொள்ளை, போதைப் பொருள் அதிகமாக இருக்கக்கூடியது.
அதெல்லாம் ஒரு போயப்பா. அவர்லாம் முதலமைச்சர்னு வெளியே வரலாமா? வெக்கம் இல்ல. அவர் குடும்பத்துக்கு சம்பாரிச்சுக்கிட்டு நம்மள ஏப்பா ஏய வகுத்துல அடிக்கிறாரு?
திரும்ப வந்து மா- மாற்றம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மக்கள்லாம் அது முயற்சி பண்ணால் வரும்.
மோடிக்கு எழுதி கொடுத்தேன், உடனே எனக்கு சிலிண்டர் கொடுத்தாரு, ஆறாயிரம் பணமும் கொடுத்தாரு. அந்த மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா இல்லையா?
யாருமே காசு வாங்காம நல்ல ஆட்சி இது மலரும், வந்தா நல்லா இருக்கும்.
இந்திய நாட்டையே உலக நாட்டில் கொண்டு போய் ஒரு வல்லரசு நாடு மாதிரி காட்டிட்டு வராரு. அது மாதிரி செய்துட்டு வராரு. அதனால நாங்கள் மோடி எங்களுக்கு பிடிக்கும்.
யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, நான் மட்டும் யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்கினது கிடையாது. ஓட்டு போட போவனே தவிர யாருக்கிட்டையும் ஒரு ரூபா எந்த கட்சியிலையும் நான் வாங்கினதே கிடையாது.
அவங்க திரும்ப திரும்ப வந்து கொள்ளையடிக்கலாம் பணத்தை வாங்கிட்டு, அதுக்காக கொடுக்குறாங்க.
மோடி சொல்லுவோம். மோடி கட்சி மட்டும் பணம் கொடுக்க மாட்டாங்க.
பிரதமர் மோடி அவர்களால் ஏழை மக்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் நிதி முத முத ஒதுக்கி கொடுத்தது பிரதமர் மோடி.
அம்மா, இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆட்சி இருக்கும்போது தவறுகள் அதிகமாக நடக்குது?
ம். திமுக ஆட்சியில் தான்ப்பா நடக்குது.
ம்.
திமுக ஆட்சியில் தான் நடக்குது. அண்ணா திமுகவில் இப்போ கொரோனா வந்தது இல்லை, கொரோனாவில் எல்லாத்துக்கும் நூறு கிலோ கூட அரிசி கொடுத்தாரு.
ம். ம்.
அண்ணா திமுகவில் நூறு கிலோ கூட அரிசி கொடுத்தாரு.
ம்.
அம்மா இருக்கும்போதும் எல்லாம் செஞ்சாங்க. இவங்க இரு வந்தும் செஞ்சாங்க.
ம்.
அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அந்த கொடுத்த அரிசியெல்லாம் குறைச்சி விட்டாங்க.
ம்.
இப்பயும் குறைச்சி விட்டாங்க.
ம்.
எதுவுமே எந்த பொருளும் சிம் மண்ணெண்ணெய் கொடுத்தாங்கல்ல, பண்ண இது ஒரு வருஷம் கழிச்சுனுது, ஆறு மாதம் கழிச்சுனுது, இப்போ பதினஞ்சு மாதம் கழிச்சு.
ம்.
அதெல்லாம் ஒரு முதலமைச்சர் செய்கிற வேலையா?
ம்.
அதெல்லாம் ஒரு போயப்பா. அவர்லாம் முதலமைச்சர்னு வெளியே வரலாமா? வெக்கம் இல்லை. அவர் குடும்பத்துக்கு சம்பாரிச்சுக்கிட்டு நம்மள ஏப்பா ஏய வகுத்துல அடிக்கிறாரு? அது கஷ்டமா இல்லை அவருக்கு மனசுக்கு? அவர் மனசுக்காக நினைக்கக்கூடாது. புள்ள குட்டி தானே அவரும் பெற்றவர். அந்த மனசை கஷ்டப்படுத்துறது, அடுத்த மனசை கஷ்டப்படுத்துறது நல்லா இருக்கா? அப்படி செய்கிறவர். மோடிக்கு எழுதி கொடுத்தேன், உடனே எனக்கு சிலிண்டர் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு, ஆறாயிரம் பணமும் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. அந்த மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா இல்லையா? அவர் தான் நல்லா செய்வார். அவரே வந்தால் போதும். இவங்கெல்லாம் வரணுங்கிறதே இல்லை. இது ஊரை அடித்து உலையில போடுற கூட்டம் இது.
இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அராஜகம், கொலை, கொள்ளை, போதைப் பொருள் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான்.
ரெண்டு ரெண்டு அரசுமே ஆட்சியில், இந்த ரெண்டு ஆட்சி ரெண்டு அரசுமே அது மாதிரி தப்பு தான் பண்ணிட்டு வருது.
எந்த ரெண்டு அரசுமே?
அண்ணா திமுக, திமுக.
சரிங்க.
தமிழ் தமிழ்நாட்டில் திரும்ப வந்து மா- மாற்றம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஆ. ம். சரி.
அது வ- எப்போ வரும்னு தெரியல.
சரி சரி.
அது மக்கள்லாம் அது முயற்சி பண்ணால் வரும்.
இந்திய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த சிவாச்சார சுப்பிரமணிய சிவாச்சார வணக்கம். இந்த ஆட்சியானது அறம் சார்ந்த ஆட்சி அல்ல. இது அறம் அறமெல்லாம் கெட்ட ஆட்சி இது. இப்போது எல்லோருமே ஜனநாயகம் மலரணும்னு சொல்கிறாங்க. ஜனநாயகம் எப்படி மலரணும் அப்படின்னாக்கா, காசு கொடுக்காம ஓட்டு வாங்கணும். எல்லாரும் மனசாட்சிக்கு விரோதமாக ஓட்டு செலுத்தக்கூடாது. அனைவரும் உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு ஓட்டு செலுத்தலாம். ஆனால் வந்து யாருமே காசு வாங்காமல் நல்ல ஆட்சி எது மலரும், வந்தால் நல்லாயிருக்கும், ஆன்மீக ஆட்சி எது அப்படின்னு பார்த்து ஓட்டளிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவில் காசு கொடுக்க மாட்டாங்க யாரும். காசு இல்லாமல் இந்த தமிழ்நா இந்தியாவை ஆளக்கூடியது பாரதிய ஜனதா தான். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, விஜயகாந்த் கட்சி, இந்த மாதிரி ஜனநாயக கட்சிகளுக்கு காசு கொடுக்காம நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எல்லாருமே ஆட்சி செய்ய அந்த அந்த மாதிரி வேட்பாளருக்கு ஓட்டளிங்க.
தமிழகத்துல வந்து ஊழல் செய்யாத ஆட்சி அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
ஆ மோடி சொல்லுவோம்.
என்ன காரணம்?
காரணம், நாங்கள் பத்து வருஷமாக பார்க்குறோம், அவங்க செய்கிற சாதனையெல்லாம் பார்க்குறோம்.
சரி. ம்.
இந்திய நாட்டையே உலக நாட்டில் கொண்டு போய் ஒரு வல்லரசு நாடு மாதிரி சொல்லி காட்டிட்டு வராரு.
ம்.
அது மாதிரி செய்துட்டு வராரு.
ம்.
அதனால் நாங்கள் மோடி எங்களுக்கு பிடிக்கும்.
சரிங்க.
அதனால் மோடி கட்சிக்கு ஓட்டு போடுவோம்.
எந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல பணம் கொடுக்காம இருக்கு? எந்த கட்சியெல்லாம் பணம் கொடுக்குது தேர்தல் அப்ப?
அது கொடுக்கறதே எனக்கு தெரியாதுப்பா.
ம்.
யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, நான் மட்டும் யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்கினது கிடையாது.
ம்.
ஏ ஓட்டு போட போவனே தவிர யாருக்கிட்டையும் ஒரு ரூபா எந்த கட்சியிலையும் நான் வாங்கினதே கிடையாது.
ம். ம்.
என் நான் அதிமுக கட்சிக்கு தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் பணமெல்லாம் வாங்குங்க வாங்குமோ வாங்காத சங்க நான் வாங்கினது கிடையாது.
சரி.
நம்ம ஓட்டை விலைக்கு விற்கிறது மாரி அது.
ம்.
நம்ம ஓட்டை கொண்டாயே அவங்கள்ட்ட விலைக்கு விற்கிறது மாரி. என்ன இன்னைக்கு காசு வாங்கினேன், இன்னைக்கு என்ன எனாம போட்டுட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன் நம்ம அந்த பத்து ரூபா காசு நம்மளால சம்பாதிக்க முடியாது?
நம்ம கேள்வி கேட்குற இடத்துல இருக்கணும்.
அதுக்கு எதுக்கு அந்த காசை வாங்கணும்? காசு வேணாப்பா, உன் காசை நீ யார்கிட்ட வேணாலும் கொடு, எனக்கு வேண்டாம் அந்த காசு.
ம்.
இதான் தமிழ்நாட்டுக்கே தெரியுங்க. திமுக கொடுப்பாங்க, அண்ணா திமுக கொடுப்பாங்க, மற்றபடி பிஜேபி பணம் கொடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி நாம் தமிழர் கட்சியும் கொடுக்கறது இல்லைன்னு கேள்வி இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு. அப்புறம் தேமுதிமுக தேமுதிக இந்த க இந்த மாதிரி கட்சியெல்லாம் பணம் கொடுக்கறதில்ல.
ஏன் இவங்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்கெல்லாம் கொடுக்குறாங்க?
அவங்க திரும்ப திரும்ப வந்து கொள்ளையடிக்கலாம் பணத்தை வாங்கிட்டு, அதுக்காக கொடுக்குறாங்க.
ஓட்டுக்கு பணமே கொடுக்காத கட்சினா எந்த கட்சின்னு சொல்லுவீங்க?
மோடியை சொல்லுவோம். மோடி கட்சி மோடி கட்சி மட்டும் பணம் கொடுக்க மாட்டாங்க.
மோடி மட்டும் தானா?
விஜயகாந்த் அப்படின்னு நினைப்போம்.
ம். ம்.
மிச்சம் எல்லா கட்சியும் பணம் பணம் கொடுக்கும்.
இப்போ விஜயகாந்த் இல்லை, இப்போ அதை வந்து தொடர்ச்சியாக கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது எப்படின்னு தெரியாதுங்க. இப்போ இப்போ தான் தெரியும்.
எந்த கட்சி வந்து ஊழல் செய்யாத கட்சின்னு நீங்கள் சொல்லுவீங்க?
தாமரை சின்னம்.
தாமரை சின்னம் தான் சொல்லுவீங்களா?
ஆமாம்.
சரி. இப்போ வந்து திருட்டு இந்த மாரி தவறுகள் நடக்கக்கூடிய கட்சின்னா எந்த கட்சியை சொல்லுவீங்க?
ஸ்டாலின்.
ஸ்டாலினா?
ஸ்டாலின்.
சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடிய கட்சின்னா எதை சொல்லுவீங்க?
அது புரியலப்பா.
ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்கல்ல,
கொடுக்க கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
அது யா எந்தெந்த கட்சி கொடுப்பாங்க?
அது இந்த ரெட்டை இலை கட்சியில் கொடுப்பாங்க.
ம்.
அப்புறமா ஒன்றுலையும் வாங்க மாட்டோம் நாங்கள்.
குடு கொடுக்க கொடுக்காத கட்சினா எதை சொல்லுவீங்க?
மோடி.
வேற எந்த ஆட்சி வந்தா சிறப்பான ஆட்சியா இருக்கு?
சிறப்பான ஆட்சி ஒரு பொதுமக்களுக்கு ஏழ்மையை நினச்சி செயல்படக்கூடிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மேலிடத்துல இப்போ போகும்போது போனால் பிரதமர் மோடி அவர்களால் ஏழை மக்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் நிதி முத முத ஒதுக்கி கொடுத்தது பிரதமர் மோடி.
ம்.
இரண்டாவது, கொரோனா டயத்தில் அரிசி, கோதுமை, ஆயில் எல்லாத்துக்கும் மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க சொன்னது மோடி. அதுக்கு அடுத்தாப்புல நிதி, இந்த பணம் இல்லாத இருந்தப்ப பேங்கில் பணம் ஆயிரம் ஆயிரம் போட்டது வந்து பிரதமர் மோடி. இது வரைக்கும் மத்தியில் இருந்த காங்கிரஸ் கூட்டணியில் யாருமே இதுமாரி செஞ்சதில்லை. மோடி இப்போ தான் செஞ்சுருக்காப்புல.
ஏன் திமுக ஆட்சியில இருந்தா மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
அது மகளிருக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க. அது கொடுக்குறாங்கன்னா தகுதி அடிப்படையில் கொடுக்குறாங்க.
ம்.
தகுதி யாருக்கு தகுதி இருக்குது, யாருக்கு தகுதி இல்லைங்கிறது நமக்கு வருதா வரலையா அது அப்பால் பட்டது.
உங்களுக்கெல்லாம் வரலையா?
தகுதின்னு சொல்கிறதுக்கு தமிழக முதல்வருக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்.
அவருக்கு தகுதி இருக்கா?
ம்.
அவர் மக்களை தகுதி கேட்கும்போது அவருக்கு தகுதி இருந்தால் மற்றவங்கள தகுதி கேட்கலாம். அவருக்கே தகுதி இல்லை, மக்களை போய் தகுதி கேட்கலாமா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழகத்தில் தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு போடுன்னு சொல்லக்கூடிய கட்சிகள்லாம் எது எது? பணம் கொடுக்காம இருக்கக்கூடிய கட்சிகள் எது எது?
பணம் வந்து கொடுத்து அதை பழக்கப்படுத்தி இன்ன காலகட்டம் வரைக்கும் நிறைய நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
சரி, வேற எதுவும் கொடுக்கறது இல்லையா?
அது வேறு எந்த கட்சியும் கொடுத்ததில்ல. மறுபடியும் அதுதான் கற்றுக் கொடுத்தது மற்ற கட்சி எல்லாத்துக்கும்.
சரி, கொடுக்காததுன்னா எதை சொல்லுவீங்க?
கொடுக்காதது எதுன்னா, இது வரைக்கும் தேமுதிமுக எங்கேயும் பணம் கொடுத்ததா சொன்னதில்லை, பாமகவும் கொடுத்ததா சொன்னதில்லை, மற்ற கட்சி அதிகமாக கொடுத்ததா சொன்னதில்லை.
ம். ம்.
இப்போதைக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட தான்.
சரி.
இப்போ இருக்கிற நிலைமையில வந்து காசு கொடுத்து ஆட்சியை தக்க வைக்கலான்னு நினைக்கிறது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான்.
இப்போ மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக மோடி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல் திட்டங்கள்லாம் நல்லா செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
செய்கிறாங்க,
அப்போ அவர் தமிழகத்தில் வந்தால் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். ம்.
நல்ல மனுஷன்.
இப்போ அவர் ஊழல்லாம் பண்ண மாட்டாரா?
இன்னும் மட்டும் தெரியல எதுவும் எனக்கு.
ம்.
ஏதோ அவரால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சரி.
ஆ அவர் வரலாம், அவர் வரலாம்.
சரிங்க. சரி.
இப்போதைக்கு யார் கொடுக்குறா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு?
ம்.
இப்போ ராத்திரி நியூஸில் என்ன தெரியுமா சொல்கிறாரு?
ம்.
இந்த தேர்தலையில் நான் ஜெயிக்கலைன்னா ஆயிரம் ரூபா கட் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறாரு முதலமைச்சர்.
ம். ம்.
ஆயிரம் ரூபா வந்து தான் இப்போ இந்த ஆயிரம் ரூபா இல்லாத சனம் செத்தா கிடந்தது, எல்லாம் போய்க்கல. ஆமாம் சொன்னார். ஆமாய்யா அவர் தான் சொன்னார். ஆயிரம் ரூபா வரலன்னா மந்திரி அவர் தான் சொன்னார்.
ம்.
ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன், அது கட்சியில் செய்யலைன்னா கட் பண்ணி விட்ருவேன் அப்படின்னாரு.
சரி சரி.
அதெல்லாம் நியாயம் இல்லை. அது எதையோ பண்ணுறாரு. இந்த ஆயிரம் ரூபா வந்து சனம் போய்க்கல, கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன, நம்ம எப்படியோ உடம்பு வச்சு நம்ம போய்க்கிறோம்.
சரி.
அவன் கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்னப்பா எல்லாம். அவர் வந்து இருந்தால் ஒரு நல்ல மனுஷன் நல்லதுக்கு வரணும். அவர் தான் சிலிண்டரே என்கிட்ட இல்லை, அவர் கொடுத்தாரு, வச்சு எரி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஏன் அவர் நல்ல மனுஷன் வந்தால் என்ன வரட்டும்.
அதே போல தமிழகத்துல எந்த ஆட்சி கரண்ட்ல இருக்கும்போது தவறுகள் நிறைய நடக்குது?
எல்லாருக்கும் தெரியுமே, திமுக ஆட்சி வந்தாலே எல்லா அட்டூழியமும் நடக்கும்.
ம்.
ம் அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
சரி, இப்ப தமிழகத்துல வந்து திமுக இருந்தா அட்டூழியம் நடக்கும்னு சொல்றீங்க.
ம்
இப்ப தமிழகத்துல யார் தான் ஆட்சி செய்யணும்?
கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக வந்தால் மாற்றங்கள் வரும். மாற்ற
ஏன் பாரதிய ஜனதா வரணுங்கிறீங்க?
ஒரு மாற்றங்கள் மாற்றங்கிறது எப்போதுமே ஏ ஏற்றுக்கொள்ளக்கூடியது. மாற்றம்ங்கிறது அண்ணாமலை மாதிரி ஒரு படித்த அதிகாரி, நேர்மையான அதிகாரி வந்தால் நாடு நல்லாயிருக்கும்.
இப்ப திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் உங்களை மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் எந்த
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆன்மீகம் இல்லை, சாமி கும்பிட்றவங்களே கஷ்டப்படுறாங்க.
ம்.
அங்கே போய் அதை சொல்லக்கூடாது, இதை சொல்லக்கூடாது.
ம்.
கோயிலில் சாமி கும்பிட போனாலே குற்றம்னு நினைக்கிற ஆட்சி.
ம்.
சாமியை வந்து சாமி இல்லைன்னு சொன்னால் அதை ஒதுங்கி இருந்தால் பரவாயில்ல, சாமி கும்பிட்டாலே குற்றம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆட்சி.
ம்.
அதுவும் பிராமின்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.